அரியலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். நடராஜன் சாரோட வீடியோஸ் நிறையா பார்த்துட்டு இருப்போம். அவரோட வீடியோஸ் பார்த்து ஒரு நல்ல ஒரு ஆர்வம் வந்துச்சு. சரி, நான் எங்களுக்கு இருக்கிறது நிறைய இடம் இல்லை, இருந்தாலும் அதுலேயும் ஒரு தென்னந்தோப்பு மாதிரி வச்சு அதில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான். ஸோ மேம் இங்கே சர்வீஸ் எல்லாமே பார்த்துட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எங்களுக்கு ஜீரோ நாலேஜ். சிரஞ்சீவி டூ கற்பு கரசி சின்ன கண்ணா இல்லாமல் நல்லா ஒரு வருஷம் நல்லா வளர்ந்த கண்ணு நல்லா பேக்கிங் பண்ணி எல்லாமே பா ப்ராப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் அதை எடுத்துகிட்டு போய் வச்சாலும் எங்களுக்கு கண்ணு வந்து ஃபால்ட் ஆகாமல் எல்லாமே வரும் அந்த மாதிரி சொல்லி சொன்னதுனால ஸோ அதையே நாங்கள் சூஸ் பண்ணோம். ஸோ we are ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நல்லா ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
பேர் சுரேஷ், கும்பகோணத்து அசூர். நான் குயிக்கர் கன்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து சாரை மீட் பண்ணிட்டு சார் சொல்லி அறிவுரை கன்று எடுத்துருக்கிறோம். குட்டை நெட்டை இதெல்லாம் கன்று எடுத்துருக்கோம். சிரஞ்சி ஒன்று, சிரஞ்சி டூ இதெல்லாம் கன்று எடுத்துருக்கோம். கன்று நடுறதுக்கு நீங்களே ஆள் அனுப்புன்னு சொல்லிருக்கீங்க. அது மாதிரி பண்ணை, கோழி பண்ணை, வான் கோழி பண்ணை இதெல்லாம் பார்த்தோம். நாங்களும் அதான் பண்ணிட்டு இருக்கிறோம். சார் மாரி இன்னும் பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு அது பார்த்து எனக்கு சந்தோஷமா ஆயிடுச்சு. எல்லா ஃபோனுக்கும் மெடிக்கல்னா அடுத்த செகண்ட் நீங்களே ஃபோன் பண்ணி எங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளாக பதில் கொடுக்குறீங்க.
துரைராஜ், வேளாங்கண்ணி வையம்பட்டியிலேருந்து வந்திருக்கோம். தென்னை நெட்டை குட்டை எடுக்கலாம்ட்டு வந்தால் நல்லா இருக்கு.